வணக்கங்க, my hobby channel Rajeshwari. இன்றைக்கி ஒரு அறுவடை வீடியோ தாங்க, சின்ன அறுவடை. வெள்ளரி பிஞ்சு இன்றைக்கி இருக்குது, பார்த்துடலாங்க, கட் பண்ணிடலாம். இந்த கொடி தானாக முளைச்சதுங்க. அடுத்து பூக்கள் இருக்குது, கொஞ்சம் பூக்கள் ஏரியா பாருங்கள். இந்த புல்லுலாம் இருக்குது, இந்த புல்லெல்லாம் எடுக்கணும். இந்த பூக்கள் அழகாக டபுள் கலரு. இன்னொரு பூ இருக்குது பாருங்கள், அது அதை விட அட்டகாசமாக இருக்கும் கலரு. நல்லா பிங்க் கலர், ஆரஞ்சும் இல்லாமல் பிங்க்கும் இல்லாத ஒரு அழகான கலர். அடுத்து இப்போ இந்த மாதிரி இந்த பூக்கள் மட்டும்தாங்க இருக்குது, ஊசி மல்லி இருக்குது, அவ்வளோதாங்க இன்றைக்கி அறுவடை. இந்த மாயன் கீரை நல்லா வளர்ந்துட்டுருக்குதுங்க, மாயன் கீரை வந்துட்டுருக்கு. பசலைக்கீரை கொடி கட்டி விடணும், நல்லா பெருசாக வளர்ந்துட்டுருக்கு. பிரண்டை ஒன்று வச்சுருக்கிறேன். அப்புறம் இது எலுமிச்சங்கன்று பக்கத்தில் இருந்துன்னு எடுத்து வச்சுருக்கு. நான் பூக்கள்லாம் வைக்கலை. முருங்கை ஒடிச்சு விட்டு கொஞ்சம் கிளை வரணும்னு ஒடிச்சு விட்டு வச்சுருக்கிறேன். விதை போட்டு வளர்ந்தது. போட்ட விதைகளில் பாதி முளைச்சிருக்குங்க. இன்னும் சில இதில் இதெல்லாம் செடி முளைக்கலை, சிலதெல்லாம் முளைச்சிருக்கு, சிலதெல்லாம் முளைக்கல. இது முளைக்கலைன்னு பார்க்கணும். இதை விதைக்கு விட்ருக்கேன், பார்க்கலாங்க. அடுத்து மீதி இருக்கிற செடிகள்லாம் என்ன வைக்கலாம் என்னென்னு யோசிக்கலாங்க. நன்றிங்க.